ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோம்பு, சீரகம், ஓமம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், நரம்பு இழுத்தல், கால்சியம் சத்து குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கத்தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. குறிப்பாக ஜாயிண்ட் பெயின் வரவே வராது. இப்போ அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடிய மாட்டேங்குதுங்க. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் வரும். ஆனால் இப்போல்லாம் வயசு வித்தியாசமே கிடையாது. சின்ன வயசுலேயே வந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுவைக்காக மட்டும்தான் சாப்பிட்றாங்க. உடல் ஆரோக்கியத்தை வந்து நினைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போதைக்கு வந்து நமக்கு நாக்கு டேஸ்ட்டாக இருந்தால் போதுமே போதும் அப்படின்னு மட்டுமே நினைக்காங்க தவிர அது வந்து உடலை வந்து பாதிக்கும் அப்படின்னு வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் தேவையான கால்சியம் சத்து கிடைக்காம எலும்புகளிலும் மூட்டுகளிலும் தேய்மானம் ஏற்படுதுங்க. இதனால் மூட்டு மூட்டுக்கு வலியையும் வீக்கத்தையும் வந்து அது உண்டு பண்ணிடுது. எலும்பு தேய்மானத்தினால மூட்டு வலி இருந்துச்சுனாலோ இல்லை அப்படின்னா வேறு எது காரணத்தினாலோ மூட்டு வலி இருந்துச்சு அப்படின்னா ஜாயிண்ட் பெயின் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் நாம் இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க. இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இந்த சோம்புல பார்த்தீங்கன்னா அதிகமான கால்சியம் சத்து நிறைஞ்சு கிடக்குங்க இந்த சோம்புல. அதனால் நீங்கள் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து குறைபாடை வந்து உங்களுக்கு போக்கிடும். அதே மாதிரி எலும்பு மூட்டு தேய்மானத்தை வந்து தடுக்குங்க. இது வந்து நல்ல எலும்பு வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு நல்ல துணை புரியக்கூடியதான் இந்த சோம்பு. இந்த சோம்பை எடுத்துக்கிறதுனால உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்குதுங்க. செரிமான கோளாறை வந்து நல்லபடியாக நீக்கி கொடுக்குது. கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். இதயத்தோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த சோம்பை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால மூட்டு மூட்டுக்கு இடையே வரக்கூடிய வலிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அதாவது அந்த யூரிக் ஆசிட் வந்து மூட்டு மூட்டுக்கு இடையில வந்து தங்கிருச்சு அப்படின்னா, அந்த கெட்ட நீர் தங்கிருச்சு அப்படின்னா உங்களுக்கு மூட்டு மூட்டுக்கு வலி ஏற்படும். அந்த வலியை போக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புல இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த சோம்பை எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்தும். இது பார்த்தீங்கன்னா எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சோம்பு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடியதுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமம் பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். சுவாச நோய்களை உடனடியாக போக்கக்கூடியது. ஜாயிண்ட் பெயினுக்கான பிரச்சனைகளையும் வந்து உடனடியாக போக்கக்கூடிய தன்மை இந்த ஓமத்தில் இருக்குதுங்க. இந்த ஓமத்தில் அதிக அளவு கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது இந்த ஓமத்துலங்க.
இந்த ஓமம் உங்கள் எலும்புகளையும் மூட்டுகளையும் இரும்பு போல் உறுதியாக்குறதுக்கு ரொம்பவே வந்து துணை செய்யக்கூடியது இந்த ஓமங்க. இதையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சீரகங்க. சீரகம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது இந்த சீரகத்துலங்க. கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. நார்ச்சத்து, விட்டமின் சி இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது இந்த சீரகத்துலங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு அவசியமான சத்துக்கள் எல்லாமே இதில் இருக்குது இந்த சீரகத்தில். நம்ம ஒட்டுமொத்த உடலையும் சீராக வைத்துக்கொள்றதுக்கு ரொம்பவே உறுதுணை வாய்ந்தது தான் இந்த சீரகங்க. மூட்டுகள் வலுவிழந்தாலும் எலும்புகள் அதன் உறுதித்தன்மையை வந்து இழந்திருந்தாலும் அதுக்கு வலு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சீரகத்துக்கு இருக்குதுங்க. இந்த சீரகம் நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடுங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றிடும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாலே வந்து மூட்டு வலி இருக்கத்தான் செய்யும். இந்த சீரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யூரிக் ஆசிட்டையும் கெட்ட நீரையும் வெளியேற்றுற தன்மையும் வந்து இந்த சீரகத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த யூரிக் ஆசிட்டும் கெட்ட நீரும் இருந்தாலே மூட்டு மூட்டுக்கு வந்து வலி இருக்குங்க. இதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த சீரகத்தில் நிறையவே இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, அப்புறம் வந்து கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரியான வலிகளை போக்க மிக சிறந்த பொருள் அப்படின்னா இந்த சீரகத்தை சொல்லலாங்க. நரம்பு பலவீனத்தை போக்கி நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த சீரகங்க. இந்த சீரகம் உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை வந்து கொடுக்குங்க. இதுவுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சோம்பு, ஓமம், சீரகம் இந்த மூணு பொருளையுமே வந்து சம அளவு எடுத்துக்கிடணுங்க. மூணுமே வந்து சம அளவு எடுத்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்கங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு வாரம் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஆனால் மூணுமே வந்து சம அளவு சம அளவு எடுத்துக்கிடணும். எவ்வளோ எடுத்தாலும் ரெண்டு ஸ்பூன் எடுத்தாலும் மூணுமே வந்து ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி சம அளவு மூணுமே சம அளவு எடுத்து நல்லா லைட்டாக வறுத்துக்கோங்க. கருகிற மாதிரி வறுத்துறாதீங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து அடைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணியில், அதாவது சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் குடிக்கணுங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம இந்த பவுட்ரை அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த பவுடரை வந்து போடணுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து குடிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் குடிக்கணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி வலிகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. இந்த மூணு பொருளுமே இயற்கையாகவே வந்து நல்ல ஒரு உடல் பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வந்து ஏற்படுத்தாது. இதை நீங்கள் குடிக்கும்போது கால்சியம் குறைபாடு வரவே வராதுங்க. அதனால் எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்கள் உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக இருக்குதுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் வந்து எப்போதும் சோர்வாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது, தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு வரணுங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வலிகளையும் போக்கி உங்கள் உடலை வந்து எப்போதும் ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். அதே மாதிரி சுறுசுறுப்பாக நாள் முழுவதும் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவக்கூடியது தான் இந்த சோம்பு, சீரகம், ஓமங்க. இது வந்து எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியது. மூணுமே வந்து இயற்கையான பொருள், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதது. இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து உங்களுக்கு போக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி சுவாச கோளாறுகளையும் உடனடியாக போக்கக்கூடியது. ஜாயிண்ட் பெயினுக்கான பிரச்சனைகளையும் வந்து உங்களுக்கு இந்த ரெமடி வந்து போக்கக்கூடியதுங்க. இது ஒன்றும் இல்லை, மூணையுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. மூணு சம அளவு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க, கருகாத அளவுக்கு. அதே மாதிரி பச்சை வாசனை போகணுங்க. அந்த அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாசமெல்லாம் அடிச்சதுன்னா உங்களுக்கு குடிக்க முடியாது. அதனால் வந்து பச்சை வாசனை போகணும். அதே அதே நேரத்தில் கருகிடக்கூடாதுங்க. இந்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து நல்லா அரைச்சி வச்சு சுடுதண்ணி நல்லா வந்து வெது வெதுப்பாக இருக்கிற சுடுதண்ணியில் கலந்து குடிச்சு வரும்போது உங்களுக்கான நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. எந்த வலியை உடம்புல எந்த வலியாக இருந்தாலும் உடனடியாக உங்களுக்கு போக்கி உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.